நீலம் ஃபவுண்டேஷன் நிறுவனரும் இயக்குனருமான ப ரஞ்சித் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சியில் பாடகி இசைவாணி ஐயப்பனையும் அவரை வணங்கும் பக்தர்களையும் இழிவுபடுத்துகின்ற வகையில் பாடல் பாடியுள்ளார். இது தமிழக மக்களை மட்டுமல்லாமல் கேரளா மக்களிடமும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் பாடகி இசைவாணி மீதும் ப ரஞ்சித் மீதும் தமிழகம் முழுவதும் புகார்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் இசைவாணியை பெரிய ஹீரோயினாக காட்ட ஒரு குழு தயாராகி வருகிறது. அதற்கான திட்டங்களும் தீட்டப்பட்டு வருகிறது என்ற தகவல் வெளியாகி உள்ளது. கடந்த காலங்களில் மனிதி அமைப்பைச் சேர்ந்த பதினோரு பெண்கள் சபரிமலைக்கு சென்றனர். பம்பை வரை சென்ற பதினோரு பெண்களை ஐயப்ப பக்தர்கள் தடுத்து நிறுத்தினர். கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஏற்பாட்டில் கோழிக்கோட்டைச் சேர்ந்த பிந்து நாற்பத்தி இரண்டு, கண்ணூரைச் சேர்ந்த கனகதுர்கா நாற்பது ஆகிய பெண்கள் போலீஸ் பாதுகாப்புடன் சபரிமலைக்கு தரிசனம் செய்து திரும்பியது கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பள்ளி ஆசிரியை பிந்துவுக்கு எதிர்ப்பு அதிகமானதால் கோழிக்கோடு மாவட்டத்தில் இருந்து பாலக்காடு மாவட்டத்திற்கு பள்ளிக்கு விருப்ப மாறுதல் பெற்றார். அங்கும் எதிர்ப்பு கிளம்பியது. அதன்பின் ஆசிரியை பிந்து தன் மகளை தமிழக எல்லையில் ஆனைக்கட்டியில் உள்ள வித்யாவனம் பள்ளியில் சேர்க்க வந்தார். தகவல் அறிந்த அகழி ஆனைக்கட்டி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி முன் திரண்டதால் செய்வதறியாது திகைத்த பிந்து மகளுடன் பள்ளியின் பின்புறம் வழியாக தப்பிச் சென்ற போன்ற சம்பவங்கள் நடந்துள்ளது. இந்த நிலையில் இந்துக்களுக்கு எதிரான அமைப்பு ஒன்று கேரளாவில் ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்த அனுமதி கேட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இசைவாணியை மீண்டும் பாட வைக்க முயற்சிகள் நடந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இசைவாணி சபரிமலைக்கு செல்ல ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த தகவல் கேரள மக்களிடையே பெரும் கொந்தளிப்பையும் கோபத்தையும் கிளப்பியுள்ளது. இசைவாணி இங்கே வரட்டும், கேரள எல்லையை தொடட்டும், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கங்கணம் கட்டியுள்ளார்கள். கேரளாவில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் தற்போது இசைவாணி மீது புகார் கொடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். தமிழகத்தில் சபரிமலை ஐயப்பன் கோயில் குறித்து சர்ச்சையை கிளப்பும் வகையில் பாடலை பாடிய இசைவாணிக்கு ஆதரவாக திருமா, ப ரஞ்சித் பேசி கொம்பு சீவி விட்டு வேடிக்கை பார்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் இசைவாணிக்கு எதிராக பிரபல குணச்சித்திர நடிகர் எம் எஸ் பாஸ்கர் குரல் எழுப்பியுள்ளார். நான் நடிகர் எம் எஸ் பாஸ்கர். சமீபத்தில் இசைவாணி அவர்கள் பாடியிருந்த ஐயம் சாரி ஐயப்பா பாடல் கேட்டேன். சுவாமி ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டு பாடத் தொடங்கிய விதம் அருமை. நல்ல குரல் வளம், ஆடிக்கொண்டே பாடிய ஸ்டைல் அற்புதம். ஒரே ஒரு குறை, பாடல் தெளிவாக கேட்காத அளவுக்கு வாத்தியங்களின் ஓசை அதிகம். இதை போன்ற கருத்தாழமுள்ள பாடல்களை சபரிமலை அருகிலேயே மேடையிட்டு விஷு, மகரஜோதி போன்ற விசேஷ நாள்களில் பாடுவது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இவர்களுக்கும் பூசை சிறப்பாக நடக்கும். ஐயன் ஐயப்பன் இதை நிந்தா ஸ்துதியாக ஏற்றுக்கொள்வார். அவர் வாகனமாகிய புலி ஏற்றுக்கொள்ளுமா என்றுதான் தெரியவில்லை. ஐயம் சாரி ஐயப்பா, அறிவு புகட்டி அனுப்பப்பா என்று கூறியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.